பாஜகவில் வந்து கணக்கெடுப்பு நடத்தலாம்ங்கிறத பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அந்த கணக்கெடுப்பின் ஆதாரப்படி, ஜாதிவாரி கணக்கெடுப்பின் ஆதாரப்படி நீங்கள் வந்து இடஒதுக்கீடை மாற்றுறதுங்கிறது இயலாத காரியம். அந்த சின்ன மேளம் ஜாதியை தவிர வேறு யாராவது அங்கே டிஎம்கேல வர முடியுமா? அப்போ அவங்க டெசிஷன் தான் கரெக்டுன்றீங்களா? நீங்கள் போடுங்க, அங்கே ஒரு எஸ்சி எஸ்டி போடுங்க, ஒரு முத்தரையர் போடுங்க. ஒரு காங்கிரஸ் கட்சி வந்து என்னைக்கு வந்து மதவாத அரசியல் பண்ணல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மதவாத அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ராமசாமி நாயக்கருடைய வழித்தோன்றல்கள் எல்லாமே பிராமணர்கள் மட்டும்தான் குத்தம் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஏன்னா பிராமணன் வாய் போத்திக்கிட்டு இருப்பான். அதாவது அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னால் ஓரளவு பண்ணுவாங்க, திருப்பி அடிக்கத்தான் செய்வாங்க.
வாரணாசி பெண்கள் தொகுதியில் சொல்றா என்ன பண்ணுவாங்க?
ஆமாம், வாரணாசி கூட அவர் மாற்றிட்டார், அவருக்கு கவலையே கிடையாது. அடுத்த தேர்தலில் அவர் ஜெயிச்சு எங்கே வேணாலும் நின்று ஜெயிச்சு போட்டு ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டே போயிட்டே இருக்க போகிறாரு. அவருக்கு அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு? கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் இடஒதுக்கீடு கிடையாது, அவங்க நம் நாட்டு மக்களே கிடையாது அப்படின்னு அவர் சொல்ல சொல்லுங்க. இல்லாமல் ஒரு செயல்பாட்டு நோக்கம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் அரசியல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே, அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக தான் பாரதிய ஜனதா கட்சி திருப்பி இந்த க விஷயத்தை கையில் எடுத்து கலைஞர் உரிமை தொகை என்னமோ வச்சுருக்கிறாங்களே ஆயிரம் ரூபா, அது எதுக்கு நீங்கள் ஒரு லக் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு நீங்கள் ஏன் கொடுக்குறீங்கிறது கேள்வி வரும். யாரை ஏமாத்துறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. இத்தனை நாள் தப்புன்னு சொன்ன எக்கனாமிக் castecensus சர்வேவை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சி என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயந்தான். ம் இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மொத்தமாகவே அரசியல் தான். இதில் வந்து மக்கள் நலம் அல்லது நாட்டு முன்னேற்றம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அப்படிதான் நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
உண்மையிலே
ஏன்னா ஃபஸ்ட்டு இது கையில் எடுத்தது ராகுல் காந்தி. அதுக்கு முன்னால் ஒரு சில கட்சிகள், இப்போ பாமக தான் அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேயே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு பர்டிகுலர் ஜாதிக்காகவே நடத்துகிற கட்சிங்கிறதுனால அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணலாம். ஆனால் ஒரு தேசிய கட்சி தலைவர் ராகுல் காந்தி மாதிரி ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா அதுக்கு பின்னால் காரணங்கள் இருக்கும். ஜார்ஜ் சோரோஸு சாம் பெட்ரோடா மாதிரி ஆளுங்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரதம மந்திரி வந்து தான் ஓபிசி ஓபிசின்னு ரொம்பலாம் பீத்திக்கிறாரு, நீ வந்து அதை அதை அதில் கொஞ்சம் ஒரு ஓட்டை போடு, நீ வந்து என்ன பண்ணுற, நம்ம நாட்டில் வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஓபிசி சமூகம் இருக்குது, ஆனால் அந்த ஓபிசி சமூகத்துக்கு தற்போதைக்கு இடஒதுக்கீடு இருபத்தேழு பர்சன்ட் தான், அதனால் அவங்க வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு புதிய உருட்டு உருட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க. இதை சொல்கிறதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்னு ராகுல் காந்தி கேட்பார். உடனே அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீ இதை சொன்னேன்னு சொன்னேன்னா ஓபிசி வா வாக்குகளெல்லாம் நரேந்திர மோடிக்கு போகாமல் காங்கிரஸுக்கு வந்துடும், நீ ஜெயிச்சிருவ, நீ தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவரும் அதை நம்பிக்கிட்டு அதையே உருட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்னடான்னா இன்றைக்கி முடிச்சுட்றேன்.
சார் எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்குது
இன்றைக்கி என்னடா அப்படின்னா எல்லா உருட்டும் உருட்டினதுக்கப்புறம் கூட தொண்ணூத்தொம்போதுக்கு மேலே முக்கி முக்கி மேலே போக மாட்டேங்கிறது. அதனால தான் இன்றைக்கி வந்து சாம் பெட்ரோடாவும் சரி, ஜார்ஜ் சோரோஸ் கம்பெனிக்காரங்களும் சரி, இவர் மேலே பயங்கரமான கடுப்பில் இருக்கிறாங்க. இவ்வளவு முயற்சி பண்ணிட்டும் கூட இந்த ஆளை வந்து லான்ச் பண்ண முடியலையே. ஒரே ஒரே விண்கலத்தில் நூற்றி அஞ்சு ராக்கெட்டை நாம் லான்ச் பண்ணுறோம் இந்தியாவில், ஆனால் இந்த ஒரு ராக்கெட்டை நம்மளால் லான்ச் பண்ண முடியலையே சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ட்டு அவங்களாம் வெறுத்து போய் உட்காந்துருக்குறானுங்க. அதனால தான் அவங்களுடைய அட்டென்ஷன் வந்து இப்போது ரா ராகுல் காந்தியை விட்டுட்டு பிரியங்கா காந்தியை பிடிச்சிக்கலாமா, பிரியங்கா காந்தியை லான்ச் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த குடும்பத்தில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. பாவம் சோனியா காந்தி ரெண்டு பேர் தான் பெற்றாங்க. அவங்க பத்து பேரை பெற்றிருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு ஒருத்தர் மாற்றி ஒவ்வொருத்தராக லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க பிரியங்கா காந்தி கிட்டே போகிறாங்க. பிரியங்கா காந்தி அவ்வளவு துடிப்போ து துடிப்புடன் முனைப்புடன் செயல்படவில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஏமாத்தமாக இருக்குது.
சார். இப்போ முக்கியமான இடத்துல என்ன சொல்கிறீங்கன்னா, ராகுல் வந்து நிறைய உருட்டினாரு, நிறைய த பொய் சொன்னார், நிறைய வந்து தப்பான விஷயம்லாம் சொன்னான்னு சொல்கிறாங்க. அந்த தப்பான விஷயத்துக்கு இப்போ வந்து ஒரு ஒரு அதிகாரம் ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸை ஓகே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கரெக்டு. ஏன்னா இவங்க வந்து
அப்போ நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கிறது இப்போ பிஜேபி நோக்கி தானே விமர்சனம் வைக்கிறீங்க
நான் பிஜேபி பிஜேபி நோக்கி நான் விமர்சனம் வைக்க மாட்டேன். நான் என்னுடைய விமர்சனம்
சார்? எப்படி சார் ஒரே தப்பை வந்து ராகுல் காந்தி வந்தால் அவருக்கு மேலே விமர்சனம் கிடையாது, அதே தப்பை வந்து உங்களை உங்களை பொறுத்தவரை தப்புன்னு சொல்கிறீங்க, அது வந்து ராகுல் காந்தி பண்ணால் தப்பு கிடையாது, எதுவே பிஜேபி சொன்னால் அதை எப்படி நீங்கள் விமர்சனம் பண்ண மாதிரி இருப்பீங்க?
இல்லை இல்லை அவங்க வந்து பாஜகவில் வந்து கணக்கெடுப்பு நடத்தலாம்ங்கிறத பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அந்த கணக்கெடுப்பின் ஆதாரப்படி, ஜாதிவாரி கணக்கெடுப்பின் ஆதாரப்படி நீங்கள் வந்து இடஒதுக்கீடை மாற்றுறதுங்கிறது இயலாத காரியம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிலைப்பாடை தான் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. இதே தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒன் இயராகவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா மார்ச் மாதமோ பிப்ரவரி மாதமோ அவர் ஆரம்பித்தார் பார்த்தீங்களா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட ஒரு இதில் பாரத் ஜோடோ யாத்ரா டூவில் ப பாரத் ஜோடோ நியாய யாத்ராவில் டூவில் யாரோ ஒரு பத்திரிகையாளரை கூப்பிட்டு உன்னுடைய இது என்ன, ஜாதி என்ன, நீ ஓபிசியா இங்கே வா அப்படின்லாம் சொல்லி கேவலப்படுத்தலையா ராகுல் காந்தி?
ஸ்டா பேசினார் சார். எனக்கு அந்த இடத்துல
அப்போலேருந்து நான் இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போலேருந்து நான் இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து they are very clear. அதாவது எப்படி நம்ம வந்து எஸ்சி எஸ்டி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து காரணம் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து கரெக்டான அந்த இடஒதுக்கீடு இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா ஓபிசி நம்ம கொடுத்தது தான், சப்சிக்வெண்ட்லி கொடுத்தது தான். ஆனால் அந்த ஓபிசி எவ்வளோ உண்மையிலே இருக்கிறாங்க, ஓபிசியை தவிர மற்ற சமூகங்கள் எவ்வளோ இருக்குங்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரியாதுங்கிறதுனால அது ஓரளவுக்கு கணக்கு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் யார் யார் பின்தங்கியவர்கள்ங்கிறது, அதாவது நம்ம கொள்கை முடிவுகளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஏன் இப்போ கையில் எடுக்கிறாங்க? நீ உங்கள்கிட்ட கேள்வி அதுதான். பாஜக ஏன் இன்றைக்கி கையில் எடுத்தது அப்படின்னா, நீங்கள் அதே ஆயுதத்தை கையில் எடுத்துக்கிட்டே கொட்டிக்கிட்டு இருப்பீங்க, நாங்கள் சும்மா இருக்கணுமா? நாங்களும் அதே ஆயுதத்தை கையில் எடுப்போம்.
சார், இப்போ அதே கொஸ்டின் நான் கேட்குறேன். ஒருத்தர் வந்து மதவாத அரசியல் பண்ணுறாரு, நம்ம எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம். அப்படின்னும் போது அவங்க வந்து மதவாத அரசியல் பண்ணுறாங்க, ஜாதி வாரியான அரசியல் பண்ணுறாங்க, அதனால அவங்களை ஓட்டு விழுதா நம்மளும் அதை செய்வோமா?
கரெக்ட் தானே? இப்போ இவங்க மதவாத அரசியல், காங்கிரஸ் கட்சி வந்து என்னைக்கு வந்து மதவாத அரசியல் பண்ணல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மதவாத அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு முஸ்லீம் கட்சி, காங்கிரஸ் கட்சி ஒரு முஸ்லீம் ஆதரவு கட்சி, முஸ்லீம்களுக்காகவே வேலை செய்கிற ஒரு கட்சி, டிஎம்கே மாதிரி தான் அது.
அப்போ அப் அப்போ வந்து
இவங்க எல்லாருமே மதவாதத்தை, மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், அகிலேஷ் யாதவோட அப்பா கல் முலாயம் சிங் யாதவ், ஆர்ஜேடி அதாவது தேஜஸ்வி யாதவுடைய அப்பா லாலு பிரசாத் யாதவ், இவங்க எல்லாருமே மதவாதத்தை தான் வந்து பிர பிரதானமாக எடுத்து, மதவாதம் ப்ளஸ் ஜாதி. அந்த யாதவ் ஏன் இவங்க கூட மாயாவதி கூட முஸ்லீமு யாதவ் இது பிராமின்ஸு அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனை போட்டு தான் அவங்க வந்து இதுக்கு வந்தது.
பிராமன்
சாரி, முஸ்லீம்ஸு தலித்து ப்ளஸ் பிராமின்ஸு அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் போட்டு தான் வந்தாங்க. எந்த கட்சி நீங்கள் நம்ம நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அது பழைய சரித்திரம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரியும். ஜாதி ஜாதியை பயன்படுத்தாத, மதத்தை பயன்படுத்தாத ஒரு கட்சி நீங்கள் சொல்லுங்கள், காங்கிரஸ் கட்சி சொல்லுங்கள் பார்க்கணும், கிடையவே கிடையாது.
சார், அது எல்லா கட்சியுமே தான் பயன்படுத்துகிறாங்க.
அதனால தான் இவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை நாங்கள் கையில் எடுத்து அதுக்காக தான் இப்போ இந்து கன்சல்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வக்பு வாரியத்துக்கு அதிக அதிகாரம் அதிக அதிகமாக கொடுத்து இந்துக்களெல்லாம் நீங்கள் அச்சுறுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்து கன்சல்டேஷன் ஆகுது. நீங்கள் வந்து ச முஸ்லீம்களுக்கு மட்டுமே சலுகைகள், கோவிலில் இருக்கிற சொத்தை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து தா உங்களுடைய தாலியில் ஒரு தா ஒரு தாலியில் நாலு கிராம் தங்கம் இருக்குன்னா ரெண்டு கிராம் தங்கத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலி இந்துக்களுக்கு பயம் வரத்தான் செய்யும். அதுதான் அவங்க பண்ணக்கூடாது. அவங்க பண்ணுறதுனால இவங்க பண்ணுறது கரெக்டு இல்லையா?
அதான் சார், அதான் சார் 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 இல்லை சார், நான் என் அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
நீங்கள் எவ்வளோ நாள் சார் குத்திக்கிட்டே இருப்பீங்க? நீங்கள் எவ்வளோ நாள் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க? பிராமணர்களை இவங்க வந்து இவ்வளோ நாளாக பிராமணர்கள் வந்து எதிர்த்து போராடவே இல்லை. ஆனால் அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க ரெண்டாயிரம் பேர் வந்து இதில் குமிஞ்சிட்டாங்க, எங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் குமிஞ்சாங்க. என்ன காரணம்? அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பிராமணர்கள் ஒருத்தர் தான் ஜாதி பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா? வேறு எந்த ஜாதிகாரங்களும் வந்து ஜாதி பிரிவினை பார்க்கவே இல்லையா? ஜாதி துவேஷம் பார்க்கவே இல்லையா? வேறுபாடு காட்டவே இல்லையா? பிராமணர்களை விட அதிகமாக காமிச்சது பிராமணர்கள் அல்லாத சமூகக்காரர்கள் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ராமசாமி நாயக்கருடைய வழித்தோன்றல்கள் எல்லாமே பிராமணர்கள் மட்டும்தான் குத்தம் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஏன்னா பிராமணன் வாய் போத்திக்கிட்டு இருப்பான். அதாவது அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு மேலே என்ன புஷ் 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 பண்ணிட்டீங்க, அப்படி புஷ் பண்ணிட்டோங்க பின்னால் சுவர் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி அடிக்கத்தான் செய்வாங்க. அதுதான் பிராமணர்கள் வந்து சத்திரியர்களாக மாற மாறிய தருணம். பிராமணர்கள் சத்திரியர்களாக மாறி மாறியதுக்கு காரணமே இந்த மாதிரி ஆளுங்க தான். அதே மாதிரி இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது சொன்னால் அதுக்கு காரணமே இவங்க தான். ஏன்னா அதை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்கும் போது நானும் அதை தான் பண்ணுவேங்கிறதுல அது பர்ஃபெக்ட்லி ஜஸ்டிஃபையபிள்.
சார், இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தவங்க வந்து ஒடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்படின்னும் போது இங்கே முக்கியமான கொஷின் என்ன எழுதுனா, இப்போ வந்து ஒரு ஒரு நாடுக்குன்னா அதுக்கு நாட்டுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாலிசி மேக்கிங். பாலிசி மேக்கிங்கில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்றதா ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. அப்படின்னும் போது இந்த நீங்கள் சொன்ன கம்யூனிட்டிஸில் யார் பாலிசி மேக்கிங்கில் இல்லாமல் இருக்காங்க, யார் பாலிசி மேக்கிங்கில் இருக்காங்க, அதுதான் நீங்கள் மிகப்பெரிய கொஷினாக இருக்குது. அப்படின்னும் போது இங்கே வந்து பாலிசி மேக்கிங்னு சொல்ல போகிற செ பிஎம்மோட செக்ரட்டரியேட்டோ இல்லை பாலிசி மேக் பண்ணுற மற்ற ஃபினான்ஸ் செக்ரட்டரி அந்த இடத்துல ஓபிசியோட ரெப்ரசன்டேஷன் இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் எடுத்து வைக்கிறாருல்ல.
அங்கே ஓபிசி ரெப்ரசன்டேஷன் இல்லைங்கிறதுனால பாலிசி மேக்கிங் தவறாச்சுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீதிமன்றத்தில் நீதித்துறையில் வந்து எஸ்சி எஸ்டி இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன சார் ஆர்எஸ் பாரதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஎம்கேலையோ இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியிலையோ அந்த ஒரு குடும்பத்தை தவிர, அந்த அந்த ஜாதியை சேர்ந்த குடும்பத்தை தவிர, அதாவது சின்ன மேளம்னா சின்ன மேளம் ஜாதியை சேர்ந்த, இப்போ அவங்க இசை வேளாளர்னு மாற்றிக்கிட்டாங்க, அந்த சின்ன மேளம் ஜாதியை தவிர வேறு யாராவது அங்கே டிஎம்கேல வர முடியுமா? அப்போ அவங்க டெசிஷன் தான் கரெக்டுன்றீங்களா? நீங்கள் போடுங்க, அங்கே ஒரு எஸ்சி எஸ்டி போடுங்க, ஒரு முத்தரையர் போடுங்க, ஒரு முக்குலத்தோர் யாராச்சும் போடுங்க.
அதான் சார், அவங்க யா என்ன தப்பு பண்ணாலும் தப்பு
அப்படி தான் நீ அதில் இது இது இதுக்கு மட்டும் நீங்கள் குறை சொல்கிறீங்க, அதை ஏன் குறை சொல்ல மாட்டேன்றீங்க? பாரதிய ஜனதா கட்சியில் அப்படி கிடையாது.
சார், குறை சொல்ல சார். நான் டிஎம்கே காரங்க வந்தால் கொஷின் கேட்குறேன்.
எல்லா இடத்துலையுமே காஸ்ட், எல்லா இடத்துலையுமே கா
இல்லை சார், டிஎம்கே காரங்க வந்தால் நான் கொஷின் கேட்குறேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல. அவங்க வந்து தப்பு பண்ணாங்கன்னா அதே தப்பு நம்மளும் பண்ணுறோம், நம்மளும் பாலிசி மேக்கிங் டிசிஷனில் வந்து ஓபிசியோட ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னு சொல்கிறாருல்ல சார்.
இல்லை இல்லை தப்பு பண்ண இல்லை இல்லை அந்த தப்பு பண்ணலையே. ஏன்னா இல்லை இல்லை பாருங்கள், நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஜா ஜாதி வா ஜாதி வாரியாக தான் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொன்னால் தொண்ணூற்றி தொண்ணூறு மார்க் வாங்கின ஒரு திறமை உள்ளவனை நீங்கள் வந்து அங்கே அதிகாரத்தில் போட முடியாது.
சார் சார் ராகுல் சார் ராகுல் காந்தி ஒரு முக்கியமான
ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலையோ பிளானிங் கமிஷன்லேயோ ஜிஎஸ்டிலையோ நீங்கள் போட முடியாது. ஏன் எலெக்ஷன் கமிஷன்லையோ நீங்கள் போட முடியாது, நீதித்துறையிலையோ போட முடியாது. ஆனால் முப்பத்தி ஏழு மார்க் வாங்கி பாஸ் பண்ணவன், ஜாதியாலேயே மேலே வந்தவன், திறமையற்றவன், அவனை தான் நீங்கள் கொண்டு வந்து போடுவீங்க. அப்போது நாட்டினுடைய நிர்வாகம் என்னாகும், நாட்டினுடைய பொருளாதாரம் என்னாகும், எதிர்காலம் என்னாகுங்கிறதெல்லாம் உங்களுக்கு அக்கறையே கிடையாதா?
சார் இல்லை சார் சார் இப்போ ஒரு மார்க்
அதனால தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து பிராமின்ஸ் எல்லாம் விரட்டி அடித்ததுனால தான் இன்றைக்கி எல்லா பிராமின்ஸும் அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் ஜப்பான்லேயும் யூரோப்லேயும் போய்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அவ்வளோ அதாவது இந்த பிரெயின் ட்ரெயின் ஆனதுக்கு காரணமே இந்த இடஒதுக்கீடு தான். அதாவது இவ்வளவு திறமையான ஏன் சார் சாம் சாம் பிட்ரோடா ஏன் சார் அங்கே உட்காந்துருக்கிறாரு? இங்கே வந்து வேலை பண்ண வேண்டியது தானே.
சார் அதுதான் சார் நான் கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ரிசர்வேஷன் தப்புன்றீங்க, அந்த ரிசர்வேஷனில் வந்து இப்போ ஒன்று எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் ஒன்று கொண்டு வரீங்க. அந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனில் வந்து S C cut off S C S T cut ஆஃபோட கம்மியாக இருக்குல்ல, அப்போ நீங்க சொல்ற மாதிரி அங்கே தானே அடிபடுது ரிசர்வேஷன்.
அப் சரி சரி, நான் உங்களுக்கு வேறு உங்களுக்கு நான் வேறு மாதிரி சொல்கிறேன்.
மெரிட் எங்க அடிபடுது? எக்கனாமிக் ரிசர்வேஷன்ல கட் ஆஃப் கம்மியாக தானே இருக்கு.
அதை ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு? ஜித்னி ஆபாதி உத்னா ஹக் அப்படிங்கிறாரு. அதாவது எவ்வளவு உங்கள் எண்ணிக்கையோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அதிகாரம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம எடுத்துட்டோம். எடுத்த பிறகு நீங்கள் பார்க்குறீங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஜாதிகள் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஜாதிகளை நீங்கள் கம்ப்யூட்டரில் போட்டு டேப்லெட் பண்ணி அதன் மூலமாகத்தான் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல ஐநூறு பேருக்கு தான் அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஐநூறு காலி இடங்கள் இருக்குது. அந்த ஐநூறு காலி இடங்களில் இவங்க இந்த ஒரு லட்சத்தி எட்டு லட்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஜாதிகளில் எந்தெந்த ஜாதி எங்கே போடுவீங்க? அவ்வளோ பேரும் நீங்கள் அக்காமடேட் பண்ண முடியுமா?
அதான் சார், இந்த கொஸ்டினை ஃபுல்லாக நீங்க இப்போ யாரை நோக்கி வைக்கிறீங்கன்னா பிஜேபி நோக்கி தானே வச்சிட்டு இருக்கீங்க
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதைத்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிஜேபியும் அரசியல் தான் பண்ணுறது. அரசியல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது.
சார்.
ஏன்னா அது அரசியல் கட்சி தான்
அதே அர சார் அதே அரசியலை வந்து காங்கிரஸ் பண்ணால் தப்பு, அதே அரசியலை பிஜேபி தானே
சார். காங்கிரஸ் பண்ணால் தப்பு சார். காங்கிரஸ் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்து அது தப்பு. பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்கள பண்ண தூண்டினது காங்கிரஸ். அது திருப்பியும் காங்கிரஸினுடைய தப்பு தான். அவங்க சைடில் இப்போ நியாயம் வந்துருச்சு. அதனால அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இதை வந்து ஒரு அஃபிஷியலாகவே பண்ணிடுவோம். முதல் டூ தௌசண்ட் லெவனில் கூட மன்மோகன் சிங் அரசு என்ன பண்ணுச்சு தெரியுமா? மறைமுகமாக மக்களை ஏமாற்றி என்னமோ ரூரல் டெவலப்மெண்ட் டேட்டா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இது எடுத்தாங்க. ஓகே, உங்கள் வீட்டில் எவ்வளோ கக்கூஸ் இருக்குது, உங்கள் வீட்டில் எவ்வளோ ஃபேன் இருக்குது, உங்களுக்கு வந்து இது சீலிங் இருக்குதா?
சார். சார் இந்த இடத்துல எனக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. இப்போ வந்து ஒரு ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து எவ்வளோ பொருளாதாரத்தில் எவ்வளோ முன்னேறி இருக்காங்க, அவங்களுடைய பொசிஷன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான சிஸ்டம் வந்து இம்ப்ளை பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை? அதுக்கு தானே டேட்டா எடுக்கிறாங்க.
கரெக்ட், டேட்டா எடுக்கத்தான் வேணும்.
இப்போ கொடுக்குற வந்து சிலிண்டர் சார் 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 ஒரு நிமிஷம் சார்.
டேட்டா எடுக்கத்தான் வேணும்.
ஒரு சிலிண்டர் சிலிண்டர் கொடுக்குறதோ இல்லாமல்
டேட்டா எடுக்கத்தான் வேணும். முதல்வருடைய முதல்வருடைய இதை சொல்கிறேன். முதல்வர் அன்றைக்கி என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் வந்து முதன்மை மாநிலமாக வள விளங்குகிறது. Nine point six nine percent வளர்ச்சி எந்த மாநிலமும் எடுக்கலை.
ஜிடிபி க்ரோத்
அது கரெக்டு தான். அவர் கூடவே என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் தான் ஏழ்மை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள் one point four ல percent of total population அப்படின்னாரு.
பாப்புலேஷன் சொன்னார்.
One point four percent of eight crore எவ்வளோ தெரியுமா? பதினொன்று பதினொன்று லட்சத்தி இரு இருபதாயிரம் பேர் தான். பதினொன்று லட்சத்தி இருபதாயிரம் பேர் தான் ஏழ்மை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் என்னத்துக்கு மக்கள் இது பெண்கள் உரி உதவித்தொகையாக உரிமை தொகையாக கலைஞர் உரிமை தொகை என்னமோ வச்சுருக்கிறாங்களே ஆயிரம் ரூபா, அது எதுக்கு நீங்கள் ஒரு லட்ச ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு நீங்கள் ஏன் கொடுக்குறீங்கிறது கேள்வி வரும். யாரை ஏமாத்துறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். நான் உங்கள்கிட்ட கேட்குறது ரொம்ப சிம்பிள் சார். இவர் வந்து இப்போது இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த பிறகும் கூட அந்தந்த ஜாதிகளுக்கு ஒரு ஜாதி ஒரு ஜாதினா அதுக்கு கீழே ஒரு நாலஞ்சு சப்செக்ட் இருந்ததுன்னா பரவாயில்ல.
அதாவது ஒரு பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பாருங்கள், ஐயர் இருப்பாங்க, ஐயங்கார் இருப்பாங்க, ஐயருக்கு வெளியே வந்து வடமா வாத்திமா அது மாதிரி பிரகச்சரணம் இது மாதிரி நிறைய பேர் இருக்கும்.
நிறைய பேர் இருப்பாங்க.
ஆனால் எல்லாருக்குமே ஈக்குவலாக நம்ம பங்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ராகுல் காந்தி சொல்கிறார் பார்த்தீங்களா? நடைமுறையில் முடியுமா அது அப்படின்னு நான் கேட்குறேன். முடியாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும், பி பாரதிய ஜனதா கட்சிக்கு. அப்புறம் என்னத்துக்கு அதை எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த டேட்டாவை தான் எடுத்து இதை காமிச்சு, இதுதான்ப்பா உங்கள்ட்ட நீங்கள் வாங்க, நீங்கள் கேட்ட டேட்டா இந்தாங்க வச்சுக்கிங்க, இதுக்கு மேலே இதுக்கு மேலே ஏதாவது ஆக்ஷன் பிளான் பண்ண முடியுமாங்கிறத நீங்கள் பாருங்கள் அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் அவங்க எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு பேஸாக அமையுமே தவிர, அதாவது ஃப்யூச்சரில் கூட நான் சொல்கிறேன், ஓபிசி இவர் என்ன சொல்கிறாரு, ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கா அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு பேரும், அதாவது முஸ்லீம்ஸும் வரணும் கிறிஸ்டியன்ஸும் வரணும். முஸ்லீம்ஸுக்குள்ளே ஒரு முப்பத்தெட்டு ஜாதி இருக்குது, கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே ஜாதி இருக்குது. கிறிஸ்டியன்ஸ்லேயே ஒரு முப்பத்தெட்டு ஜாதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதி கணக்கெல்லாம் எடுப்பீங்களா? அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா? நான் ராகுல் காந்தியை கேட்குறேன்.
அதான் சார் நான் சரி சார்.
அதாவது ஒரு ஆக்ஷன் இல்லை சார், ஒரு ஆக்ஷன் பிளான் இல்லாமல், ஒரு திட்டம் இல்லாமல், ஒரு செயல்பாட்டு நோக்கம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் அரசியல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே, அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக தான் பாரதிய ஜனதா கட்சி திருப்பி இந்த க விஷயத்தை கையில் எடுத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ சார் இப்போ இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின். நீங்கள் வந்து தமிழ் இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஒரு லட்சம் ஜாதி இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்தோம்னா எக்ஸாம்பிளுக்கு, அந்த ஜாதிக்கு எல்லாத்துக்கும் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற இந்தியாவோட ரிசர்வேஷன் சிஸ்டமே அப்படி இல்லை தான் சார். ஏன்னா அது கம்பார்ட்மெண்ட் தானே. இப்போ வந்து நூறு ஜாதி இருக்குன்னா நூறு ஜாதியை எம்பிசியில் போட்டிருப்பாங்க, இரநூறு ஜாதியை எஸ்சியில் போடுறாங்க. அப்படி தானே கம்பார்ட்மெண்டேஷன் கம்பார்ட்மெண்ட்டாக தானே வருது. நீ ஏன் எல்லா ஜாதிக்கும் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும்னு கேட்குறீங்க?
அதை அது நான் கேட்கல, இவர் சொல்கிறார், ரா ராகுல் காந்தி சொல்கிறாரு.
அதான் சார். சார் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ஒரு நூறு ஜாதி இருக்குன்னா அது வந்து பிசிக்குள்ளே இருக்குன்னா எல்லாத்துக்கும் பிசிக்கான ரெப்ரஸன்டேஷன் இருக்கான்னு பாருங்கன்னு தான் சொல்றாரு. இப்போ அவர் செக்ரட்டரியேட்ல கேட்கும்போது கூட இவ்வளோ
அப்ப ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்குக்கு அது அர்த்தமே கிடையாது. ஜித்னா ஆபாதி உத்னா ஹக் சொன்னா எல்லாரையும் பிரித்து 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 வச்சு கர்நாடகாவில் ப பண்ண சொல்லுங்களேன் சார்.
சார் சார்
கர்நாடக இருங்க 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 கர்நாடகாவில் நீங்கள் பண்ண சொல்லுங்களேன். ஒக்கலிகா எட்டு பர்சன்ட்டு, அவங்கள விட கம்மியாகிட்டாங்க லிங்காயத்து. ஒரு காலத்தில் லிங்காயத்து ஜாஸ்தி இருந்தது, இப்போ லிங்காயத்தெல்லாம் கொதிச்சு போட்டான், ஆடா பாவிகளா இவனுங்களுக்கு ஜாஸ்தியாக போயிடுச்சு அப்படின்னுட்டு. ஒக்கலிகா அதாவது ஒரு ஹிந்து சமுதாயத்துக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அதில் லிங்காயத்தில் வீரசைவா ஒரு தனி செக்ட்டு, அந்த வீரசைவா செக்டை வந்து தனி ரிலீஜனாக நம்ம சர்ணா ரிலீஜன் சொல்லிட்டு சர்ணா ரிலீஜன் சொல்லிட்டு ஒரு புது ரிலீஜன் அங்கே ஜார்க்கண்டில் போட்டார் பாரு ஹேமந்த் சோரன். அது மாதிரி இவங்களை வந்து தனி மதமாக மாற்றணும், அடையாளம் காமிக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, இவங்க மூணு பேரும் சேர்த்தாலும் கூட முஸ்லீம்ஸ்க்கு ஈக்குவலாக கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பயமாக போயிடுச்சு. நாளைக்கு இடஒதுக்கீடுன்னு வரும்போது ம மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாதுங்கிறது ராகுல் காந்திக்கு நம்ம சொல்லி தான் தெரியணுமா? அப்புறம் என்னத்துக்கு அவர் வந்து இந்த மாதிரி ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு? கிறிஸ்டியன்ஸுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் இடஒதுக்கீடு கிடையாது, அவங்க நம் நாட்டு மக்களே கிடையாது அப்படின்னு அவர் சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சார் சார் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா யோகி வந்து என்ன சொன்னார்னா, ஹிந்துக்கள் வந்து டிவைட் ஆவாங்க அப்படின்னு சொன்னார். இதே கருத்தை தான் மோடியும் அவருடைய எலெக்ஷன் பிரச்சாரத்துலையும் பேசினார். அப்படின்னும் போது அவங்க என்ன ஸ்டெப் எடுத்து அவங்க என்ன ஒரு கொள்கையை எடுத்து மக்கள் முன்னாடி வச்சாங்களோ அந்த ஸ்டெப்லேருந்து பேக் ஸ்டெப் ஆகி பல்ட்டி அடிச்சிருக்கிறது பாஜக தானே
கண்டிப்பாக ஒன்றும் இல்லை, நீ எடுத்த ஆயுதத்தை நான் எடுக்கிறேன், அவ்வளோதான் அவங்களுடைய இது. ஏன்னா அது வரைக்கும் அப் அப்போ தான் இவங்க பேசாமல் இருப்பாங்க.
சார். ஏன் எடுக்கிறாங்க சார்? ஏன் எடுக்கிறாங்கன்னு ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னா, பீகார்ல எலெக்ஷன் வருது, அதுக்காக அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு
பி ஐயா பாரு, ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. நீங்கள் நம்ம எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் ஒன்றும் இல்லை சார், பூவை கொய்யறதுக்கு நம்ம கோடாலி எடுத்துக்கிட்டு போக மாட்டோம். ஒரு சின்ன செடியினுடைய கிளையை வெட்டுறதுக்கு நம்ம பெரிய அருவாளைகள்லாம் எடுத்துக்கிட்டு போக மாட்டோம். கையால் உடச்சி போட்டுருவோம், இல்லைன்னா கத்தியை வச்சு ஒரு தட்டுலாம் போயிடும். எந்த ஒரு நடவடிக்கையும் அதனுடைய காரணத்திற்கு ப்ரொப்போர்ஷனேட்டாக தான் இருக்கணும். ஓகே, அதே மாதிரி பீகார் எலெக்ஷனுங்கிறது ஒரு சின்ன சமாச்சாரம். இதுக்காக இவ்வளவு பெரிய நாடு தழுவிய, அதுவும் சென்சஸ்ஸு சென்சஸ்குள்ளே வந்து இவ்வளோ செலவு பண்ணி இந்த புள்ளி விவரத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்ப்ரொபோர்ஷனேட்லி வெரி ஹியூஜ் எக்ஸசைஸ் இந்த சென்சஸ் எக்ஸசைஸு.
சார். சார் இப்போ இருக்க
அதனால இது வந்து பீகார் தே தேர்தலை மட்டுமே காரணம் காட்டி இல்லை, எல்லா தேர்தலையும் ஃப்யூச்சர் எதிர்காலத்தின் தேர்தலையும் காரணம் காட்டி எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக தான் நான் பார்க்குறேன். பீகார் மட்டும் கிடையாது.
சார் இப்போ வந்து நீங்கள் கேஸ்ட் சென்சஸோட இம்ப்ளிமெண்டேஷன் பற்றி பேசிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அறிவிப்பில் இருக்கிற படி பார்த்தா இது எப்போ வரும், எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குது.
ஆ, இது நல்ல இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்க, இது இப்போ நீங்கள்
அதை விட மிகப்பெரிய கொஷின், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல எடுக்க வேண்டிய சென்சஸை இன்னும் எடுக்காமல் பிஜேபி வச்சிருக்காங்க.
ம்
ஸோ எப்போ இதை எடுத்து எப்போ இம்ப்ளிமெண்ட் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி இது அதுக்கு அடுத்து ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
கரெக்ட்
இப்போ வந்து விமன் ரிசர்வேஷன் கொண்டு வந்தோம். உமன் ரிசர்வேஷனும் சென்சஸ் பேஸில் சொல்லிப்போம். அப்போ சென்சஸே எடுக்கல, விமன் ரிசர்வேஷனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல, எல்லாமே அறிவிப்புகளாக மட்டும்தானே இருக்குது
கரெக்ட் எக்ஸாக்ட்லி ம் எக்ஸாக்ட்லி. ரொம்ப இப்போ தான் நீங்கள் வந்து மூவ் பண்ணிருக்கீங்க. அந்த கேள்வியிலேருந்து அடுத்த கேள்விக்கு மூவ் பண்ணுறீங்க. I am very happy. Now ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்காத எடுக்காதன்னுட்டு பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்கிறதுக்கு அவசியம் கிடையாது. அந்த சமயத்தில் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால, கொரோனானால எடுக்க முடியலங்கிறதுனால அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
சார். கொரோனா கொரோனா முடிஞ்சு நம்ம எவ்வளோ ஆக்டிவாக இருக்கணும்னு அது தெரியும்.
ஆனால் உடனே அடுத்து அது அதுக்கு அடுத்த வருஷம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அது காரணம் என்னன்னு கேட்டால் ஒரு நிமிஷம் முடிச்சுட்றேன்.
அது இல்லாமல் இன்னொரு
டீலிமிட்டேஷன் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தள்ளி போட்டிருந்தாங்க வாஜ்பாய் பீரியடில். அதுக்கு முன்னால் இந்திரா காந்தி எழுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் தள்ளி போட்டிருந்தாங்க. அப்போது இது டீலிமிட்டேஷனும் சேர்த்துக்கணும், விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்லு இப்போ பாஸ் பண்ணாங்க அதையும் சேர்த்துக்கணும், கூடவே சென்சஸையும் எடுத்துடலாம், மொ ஒட்டு மொத்தமாக மூணையும் எடுத்துட்டு ஒட்டு மொத்தமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ண. யாருமே அப்படி தான் பிளான் பண்ணுவாங்க. எந்த ஒரு நிர்வாகியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி நிர்வாகியாக இருந்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக கால்குலேட் பண்ணி நீங்கள் அதை பண்ணத்தான் செய்வீங்க. அவ்வளோதான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போது விமென்ஸ் ரிசர்வேஷன் வரும்போது இப்போ என்ன ஆக போகிறது தெரியுமோ? சேப்பாக்கம் தொகுதி மகளிருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அமேதி வந்து அமேட்டியோ இல்லைன்னா ரேபரேலியோ ரே ராய்பரேலியாவது அப்பப்போ வந்து மாறி மாறி இருக்கிறாங்க. அமேட்டி வந்து ராகுல் காந்தியோடைய இடம் அப்படிங்கிறதுனால அது வந்து இனிமேல் பெண்கள் பாராளுமன்ற தொகுதின்னு சொல்லிட்டா அவர் என்ன பண்ணுவார்? வேற எங்கேயாவது ஓட வேண்டியதுதான் அவருக்கு. அதெல்லாம் இருக்கும்.
அப்போ சார் சார் இந்த இடத்துல அதான் சார், அதே தொகுதியை வந்து வாரணாசி பெண்கள் தொகுதியில் சொன்னா என்ன பண்ணுவாங்க
அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இதுக்குள்ள அரசியல் நோக்கம் இருக்குது. ஆமாம், வாரணாசி கூட அவர் மாற்றிட்டார், அவருக்கு கவலையே கிடையாது. அடுத்த தேர்தலில் அவர் ஜெயிச்சு எங்கே வேணாலும் நின்று ஜெயிச்சு போட்டு ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டே போயிட்டே இருக்க போகிறாரு. அவருக்கு அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. என்ன ப்ராப்ளம் கேட்டால், இப்போ பெரம்பலூர் தொகுதி இருக்குது, ஆண்டி ப நம்ம ஆ ராஜா வந்து நீலகிரிக்கு போயிட்டார், அவருக்கு இன்னும் வந்து பொது தொகுதியை கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான பல கேவலமான நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. பொது தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் அதெல்லாம் வரும். இதெல்லாம் வச்சு தாண்டா அவங்கள அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு மோடி சொல்கிறாரு. இப்போ என்ன எடுத்து தெரியுமா, இவங்க கையில் எடுத்த ஆயுதத்தை அவங்க எடுத்த பிறகு இவங்களுக்கு கிலி பிடிச்சிடுச்சு.
சார்? நீங்கள் வந்து முக்கியமான சொல்லிட்டே இருக்கீங்க ஆயுதம் ஆயுதம்னு. அந்த ஆயுதத்தை வந்து செய்யறதுக்கான அமௌண்ட் தேவையா இல்லையா?
நிறைய அமௌண்ட் வேணும்.
காங்கிரஸ் பீரியடில் நாலாயிரம் கோடி செலவு பண்ணாங்க சார். இப்போ இருக்கிற பட்ஜெட்டில் சென்சஸ்க்காக கிட்டத்தட்ட ஒரு ப பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்களான்னு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல
நீங்கள் நீங்கள் நிதி பற்றி கவலையே விட வேண்டாம். இவங்க எப்படி நிதியை வந்து டெவலப் பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஆரம்பித்த போது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆக ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்த போது அதுக்கு அடுத்த வ மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தான் வந்தது. இன்றைக்கி எவ்வளோ வருது தெரியுமா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி. ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி இப்போ. அப்போது நீங்கள் மார்ச் மாதம் அப்போது நீங்கள் பார்த்துக்குங்க எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ பணம் வருது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு நிதி நிதி நிர்வாகத்தில் ஒரு நிதி நிர்வாகத்தில் நீங்கள் பணம் ஆ அந்த லாக்கரில் பணம் இருக்கு பாரு அப்படி எடு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
சார். சார்
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிதின் கட்கரி இதில் பொதுத்துறை நிர்வாகத்தில் இருந்தார் டெல்லியில், அதாவது ஹை ஹைவேஸும் மற்றும் பொதுத்துறை நிர்வாகத்தில் இருந்தார். அப்போது ஒரு துறைமுகம், அந்த துறைமுகம் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் அதில் இன்வால்வ் ஆகியிருக்கேன், அதுக்காக நான் சொல்கிறேன். அந்த துறைமுகத்துக்கு வந்து எக்ஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணுன்ட்டு இருபதாயிரம் கோடி ரூபா வேணும். இருபதாயிரம் கோடி ரூபா அவங்கக்கிட்ட இல்லை. அவங்க அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு நாலு பேங்க் சேர்மேன், எல்ஐசி சேர்மேன், நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இவங்க இவ்வளோ கொடுப்பாங்க, இவங்க இவ்வளோ கொடுப்பாங்க, இவ்வளோ கொடுப்பாங்க. ஒரு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள்னால் லெட்டஸே அன்புதாசன் துறைமுகம், அன்புதாசன் துறைமுகம் விரிவாக்கம் லிமிடெட் அப்படின்னு போட்டுருவாங்க.
தெரியும் தெரியும் சார்.
அதுதான் அந்த இதில் போய் பணம் சேர்ந்துடும். அப்படி தான் அதுக்கப்புறம் அதை கரெக்டாக அது இப்போ துறைமுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி துறைமுகத்துடைய இதெல்லாம் இருக்குது, வருமானமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால. அந்த மாதிரி பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்படி வேணாலும் இப்போ ரெண்டு ரெண்டு லட்சம் கோடிங்கிறது வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸுக்கெல்லாம் இப்போ வந்து பதினோரு லட்சம் கோடி ரூபா வரைக்கும் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் எங்கேருந்து வருது?
அதான் சார், இது எல்லாமே பட்ஜெட்டில் அறிவிப்போம் அறி அறிவிக்கிறாங்க. ஆனால் பட்ஜெட்டில் அறிவிக்காத சென்சஸ்.
பட்ஜெட்டை தாண்டி வேறே இருக்குது சார். நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? கடன் வாங்குவாங்க சார், கவலையப்படாதீங்க சார். இந்த மாதிரி இது வந்து ரொம்ப எசென்ஷியல். இதுக்கு மேலே நீங்கள் தள்ளி போட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது முடிச்சு தொலைக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் அதெல்லாம் இப்போ டேட்டா போட்டு ப்ராசஸ் பண்ணி அரைவ் பண்ணுறதுக்கு, அதாவது கன்க்ளூஷன்ஸ் எல்லாம் அரைவ், முடிவுகளெல்லாம் அரைவ் பண்ணுறதுக்கு மினிமம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிடும். அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதை கணக்கில் வச்சு தான் பாரதிய ஜனதா கட்சி இதை வந்து கையில் எடுத்திருக்கு. இது ஒரு அரசியல் டெசிஷனாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இது மேலே இதை பேஸ் பண்ணி அவங்களுடைய கொள்கை முடிவுகள் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் திங் சார், ஐநூறு ஐநூறு இடங்கள் காலியாக இருக்குன்னு சொன்னோன்னா ஐநூறு இடங்களில் நீங்கள் எந்தெந்த ஜாதியை ஃபிட் பண்ணுவீங்க? உங்களை ஃபிட் பண்ணிவிடுவான், அவரை ஃபிட் பண்ணிவிடுவான், நான் சும்மா இருப்பேனா? நான் சண்டை போட வேணாம் மாட்டேனா? அதுதான் ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால தான் வந்து டிஎம்கே அதை பற்றி பேசலை. கர்நாடகாவில் இந்த வீரசைவா வீரசைவா லிங்காயத்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பதிமூணு பர்சன்ட்டு, ஆனால் லிங்காயத்து செப்பரேட்டாக இருக்கிறாங்க, ஒக்காலிகா செப்பரேட்டாக இருக்கிறாங்க, அவங்க எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்னடா இவங்க பதிமூணு பர்சன்ட்னா இவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருவான் எங்கே அசம்பிளியில். அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக அங்கே போயிடுவாங்க, நம்மளுடைய இது கம்மியாக போயிடுங்கிற அந்த ஒரு அச்சுறுத்தல் வரும் பார்த்தீங்களா? அப்போ தான் உங்களுக்கு மக்களுக்கு ஒரு பிரிவுக்கும் இன்னொரு பிரிவுக்கும் சண்டை வரும். இதனால தான் சொல்கிறது ஜாதி வேண்டாம், ஜாதி அடிப்படையிலான நியம நியமனங்கள் வேண்டாம், போட்டிகள் வேண்டாம்னுட்டு. நீங்கள் சும்மா எஸ்சி எஸ்டி மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தால் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் காங்கிரஸ் கட்சி திருப்பியும் அதை ஓபிசி வேறு கொண்டாந்து, விபி சிங் தானே கொண்டாந்தார், ஓபி சிங் சாரி ஓபிசிக்கு வேறு இடஒதுக்கீடு கொடுத்து அதுக்கப்புறமா அதில் வந்து ரொம்ப தாழ் ரொம்ப அதாவது முன்னேறிய சமூகம் என்று சொல்லப்படுகிறது பிராமணர்கள் மாதிரி முன்னேறிய சமூகம் சொல்லப்படுறவர்களோட அவங்களுடைய எக்கனாமிக்கலி வீக்கர் பீப்புளுக்கெல்லாம் கொஞ்சம் மத உதவி பண்ணணும். எல்லாருமே அதான் சொல்கிறது. ஆனாலும் அதை கூட அவங்க எடுக்கலை பாருங்கள். அதாவது இடபிள்யூஎஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தது, ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேட் லெவலில் தான் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இது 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 என்ன மாதிரியான நீதி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால தான் நான் சொல்கிறேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க எடுத்தாங்கன்னு சொன்னால் அது அரசியல் முடிவு தானே தவிர வேறு எந்த முடிவும் கிடையாது.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.